நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நிர்வாகிகள் திமுக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில இணைஞ்சிருந்தாங்க நீங்களும் அந்த நிகழ்வுல பங்கேற்றதா சொல்லியிருந்தீங்க மறுபுறம் நாம் தமிழர் இருந்து நிர்வாகிகளை வாங்கி தான் திமுக வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்துட்டு இருக்குங்கிற ஒரு பார்வையும் சீமான் முன்வைக்கிறார் உங்களுடைய பார்வை கொசு போய் யானையை கடிச்சிட்டு யானை என்னை கண்டு பயந்து ஓடிடுச்சு நான் கடிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன காமெடி மாதிரி தான் இவர் சீமானு சொல்றது இருக்கு அங்கே ஆறு முறை ஆட்சியில் இருக்கிற கட்சி ஏழாவது முறை ஆட்சிக்கு வரப்போகிற கட்சி நம்ம இன்னும் ஒரு கவுன்சிலரை கூட ஜெயிக்க முடியல ஒரு இடத்துல கூட டெப்பாசிட் கூட வாங்க முடியாத இடத்துல தான் சீமானும் நாம் தமிழர் கட்சி இருக்குது அவர் காமெடின்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு பக்கத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேர் கைத்தட்டி சிரிப்பாங்க அதை அது அதுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா அப்படியும் இருந்து ஏன் நம்ம பல சில கொசுகளை கூட்டணிக்கு யானை இல்லை நட்பானதும் இருக்கும் யானே நீ கொசு உங்ககிட்ட இருந்து எடுத்துங்கட்சியும் காலியாயிடுச்சு மொத்த நிர்வாகிகள் தூத்துக்குடி மாவட்டம் நிர்வாகிகள் எல்லாருமே எல்லா மாவட்டத்திலையும் கூண்டோடு காலி ஆகி அதுக்கு காரணம் சீமா சீமானுடைய வாய் எல்லாரும் ஏமா நேற்று வந்து அங்க பேசினவங்க கேட்டீங்கன்னா நான் தனிப்பட்ட மட்டிலையும் பேசினா எல்லாரும் என்னோட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்னது அப்போ எனக்குலாம் ஆக்சுவலி பல பேர் நன்றி சொன்னாங்க என்ன உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து எங்களுக்கு நாங்கள் வெளியில் வர்றதுக்கு அதெல்லாம் கூட ஒரு காரணம் அப்படிங்கிற அளவுக்கு பேசினாங்க அது என்ன காரணம் அப்படின்னா சீமானுடைய தொடர் முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னு ஒருத்தர் நீங்கள் பார்க்கணும் அது சீமானுங்க முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பு மொத்த உருவம் அதில் விரக்தி அடைஞ்சு தான் எல்லோரும் வெளியில் வராங்க அதை பற்றி சீமான் சிந்திக்கணும் அதை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன் நீங்கள் அவர் அரசியல கையில் தான் அரசியல் அரசியலுக்கு வராரு அதுலேருந்து ஆரம்பிக்கிறார் மொத்தமான மயிர்னர் நான் சொல்லல சார் அவர் சொன்ன வார்த்தை நான் இந்த வார்த்தையை கூட சொல்லிருக்க மாட்டேன் மயிர் நீ பின் வாலா கவிரிமான்னு திருக்குறள்ல இல்ல எது எது எந்த நேரத்துக்கு எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து இல்ல இப்ப பாருங்க சொன்ன உங்களுக்கு பதட்டம் வருது இல்ல இல்ல சார் கூட இருக்க கட்சிகாரன்னு ஒன்னும் வரலையே நான் திருப்பி சொல்றேன் மருந்து சொன்னா ஆடியோனா உங்களுக்கு காட்டுறேன் இல்ல சார் நீங்க வேணா பீ கு த மேடையிலையும் எந்த பொது இடத்துலயும் இப்படி பேசுகிறாரு அவரு பேசுன ஆடியோ இருக்கு சார் அவரை மறுக்க சொல்லுங்க சொல்லுங்க அவர் ஆடியோ சார் இருக்குது சொந்த பெண் இது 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 சொல்லலாமா தப்பு இல்லையா உங்க கண்ணிய குறைவான வார்த்தையா இப்ப சீமான் பயன்படுத்திய வார்த்தைகளை மட்டும் நாங்க சொல்லிக்கிட்டே வரிசையா எது வட்டார வழக்கு

அய்யய்ய அப்படின்னு யோசிச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு திருவள்ளுவர் அவன் ஒரு பைத்தியார பையன்கிற சுத்தி இருக்கோம்லாம் ஷாக்காராம் என்ன திருவள்ளுவர் பைத்தியகாரம் எதுக்கு சொன்னாருன்னு எதுக்கு சொன்னாரு வாங்க கமான் வாங்க இதான் விவாதம் வாங்க சூப்பர் சார் வாங்க சார் எதுக்கு சொன்னாரு சார் சொல்லுங்க எதுக்கு சொன்னாரு புலால் உண்ணாமை மாதிரியான விஷயத்த இன்னொன்னு முக்கியமானதை மறைக்கிறீங்களே ஏன் மறைக்கிறீங்க நீங்க ஏன் சீமானுக்கு கொக்காட்ச வாங்குறீங்க முக்கியமான விஷயம் புலால் உண்ணாமை தானே இன்னொன்னு சொன்னாரு

மது அது அதனாலதான் இப்ப யாருண்ணா வள்ளுவர் வேண்டாம் போதைக்கான பொருள் ரைட் அவர் சரக்கும் வேண்டாம் சைட் இஷ்யூ வேண்டாம் திருவள்ளுவர் உங்களுக்கு சரக்கு வேண்டாம் சைட் இஷ்யூ வேண்டாருங்கிற கோவம் திருவள்ளுவர் மீது நீங்க திருவள்ளுவர் எங்க இருந்து எதுக்குறீங்க சரக்கு வேண்டாம் சைட் இஷ்யூ வேண்டாம் இவன் ஒரு பைத்தியார பயன் நீங்க சார் ஒரு கடவுளையே சில நேரங்களில் கெட்ட வார்த்தையிலேயோ இல்லை வாடா போடணும்ல பேசுவாங்க அதை ஒரு அன்பின் மிகுதியில் பக்தர்களே கூட அன்பின் மிகுதியில் பேசுகிறது பேசிக்கமான பேசட்டுமா நீங்கள் ஒளிபரப்புங்களா சார் திருவள்ளுவர் திட்டல அது ஒரு இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சின்ன இது அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரியான வார்த்தைகளை பெரியார் பயன்படுத்தியதானே இன்ன வரைக்கும் நீங்கள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க சரி உங்கள் சொந்த கட்சி பெண் நிர்வாகி விட்டுருங்க சார் நான் என்ன கேட்குறேன் நீங்கள் இன்னைக்கு வீரத்தமிழர் முன்னணி நீங்கள் ஆன்மீகம் நீங்கள் ஓகே ஒரு ஒரு கேள்வி வருது இந்த போலிச்சாமியார்கள்லாம் இப்படி இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் என்ன பேசுகிறீங்க போலிச்சாமியார்களை பற்றி கொந்தளிக்கண சார் என்னடா இது இந்த வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் ஐயா வைகுண்டர் அவதரித்த மண்ணில் சுவாமி விவேகானந்தர் வாழ்ந்த மண்ணில் ரமணர் வாழ்ந்த மண்ணில் இந்த போலிச்சாமியார்களை நான் தோல் உரிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சீமான் பேசியிருந்தாருனா இந்த மூவாயிரம் பேர் வெளியில வந்திருக்க மாட்டாங்க சீமானோடு வந்திருப்பாங்க சீமான் கவலை என்னவா இருக்கு தெரியுமா அவன் காசு பணம் சேர்த்ததுலாம் கூட பிரச்சனைடா சுத்தி வெள்ளக்கார ஃபிகரா வச்சிருக்காண்டா அத நினைச்சா தாண்டா கடுப்பா இருக்கு என்ன ஃபிகர் எல்லாம் இப்ப சுத்தி இருக்கிற மூவாயிரம் பேர் வீட்டில இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கள கூப்பிடுவாங்க இவன் தான் அவன் தலைவனா இவன் தானே இவனை தான் நீ தலைவர்னு சுத்திட்டு இருக்கியா இது ஒரு கட்சி இனிமேல் இந்த கட்சியில எல்லாம் சேராத அவங்க அப்பா அம்மா கண்டிப்பாங்களா இல்லையா அக்கா தங்கைகள் கண்டிப்பாருங்களா இல்லையா இவன் ஒரு ஆளுன்னு இவன் பின்னாடி நீ சுற்றிட்டு இருக்கான்னு கேட்பாங்களா இல்லையா அப்படி கேட்டதுனுடைய உளைவிக்க மூவாயிரம் பேர் வெளியில வந்துட்டாங்க அவங்க பாக்குறாங்க என்ன பாக்குறாங்கன்னா சுத்தி நின்று நீங்க ஒண்ணு இல்ல சார் ஒரு நிமிடம் நின்னு திரும்பி சீமான திரும்பி பாருங்க பொட்டலமான விமர்சித்தது சொந்த கட்சி பெண் உருவாகி விமர்சித்தது திருவள்ளுவரை திட்டுனது எந்த பெரியாரினுடைய கைத்தறி தான் கையில் துப்பாக்கியாக மாறியிருக்கிறது என்று சொன்னாரோ அந்த பெரியாரை இன்னைக்கு நிராகரிக்கிறது மட்டுமல்ல பெரியாரே ஒன்னு இல்லை நான் உடைப்பேன்னு சொல்றது எந்த விஜய என் தம்பின்னு சொல்ற முதல்ல என்ன சொன்னாரு ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அடிக்கிற அடியில எவனுக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை வரக்கூடாது விஜயையும் சேர்த்தா அப்படின்னு செய்தியாளர் கேட்கிறாங்க ஆமா விஜயையும் சேர்த்துன்னாரு அப்புறம் அதே விஜய என் தம்பி என் தம்பி அரசியலுக்கு வரட்டும் அப்படின்னாரு ஒரே மாசத்துல ஆ என்னை நல்ல கவனிங்க இந்த வார்த்தை சீமானுடைய வார்த்தை வீடியோ இருக்கு ஆடியோ கூட இல்லை வீடியோ இருக்கு என்னை எதிர்த்தாலும் நான் விஜயை ஆதரிப்பேன் என்னை எதிர்த்தாலும் விஜய் உங்களை எதிர்க்கவே இல்லையே விஜய் உங்களை பத்தி பேசவே இல்லையே ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க விஜயை ஓகேமா விட மாட்டேன் தானே பேசுனீங்க விஜய நான் ஒழித்து கட்டுவேன் விஜய் யாருன்னு பாத்துருவோம் அப்போ விஜய பாராட்டுறீங்க அப்புறம் விஜயை திட்டுறீங்க ரஜினிகாந்த கழிவு கழிவு ஊத்துறீங்க இப்ப ரஜினிகாந்த பாராட்டிட்டீங்க நீங்க எவ்வளவு முரண்கள் பாருங்க சாமி விஷயத்துக்கு

திட்டனரா இல்லையா அந்த வார்த்தையை வெளியில் சொல்லுங்க பீ போடாம அவர் சொன்ன வார்த்தையை நீங்க கலாத்தால போட்டுருவீங்களா அப்ப இப்போ எங்க பிரச்சனை வருது அதுக்கு ரெண்டு நாளைக்கு தான் அவரே ஒரு பேட்டியில் சொல்றாரு அதுக்கு ரெண்டு நாளைக்கு தான் என் தம்பிங்கிறாரு யார கார்த்திக் மனோகரனை என் தம்பிங்கிறார் ரெண்டே நாள்ல கார்த்திக் மனோகரனை டேஸ் போட்டு ஒரு பையானு கெட்டவாத வார்த்தை யாரை யார கொச்சப்படுத்துறீங்க யார கொச்சப்படுங்க உங்க சொந்த கட்சி நிர்வாகி தான் சொன்னான் எழுதினார் ட்விட்டர்ல என்ன எழுதினார் அண்ணா சீமான அண்ணா அவர் எழுதுறாரு சீமானா நீங்க வேண்டுமானாலும் திட்டுங்கள் சொந்த கட்சி நிர்வாகி எழுதுனது என் அம்மாவை திட்டுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது மூவாயிரம் பேர் வெளியில இதுக்கு தான் வெளியில சொல்றாங்க நீங்க சொந்த கட்சி நிர்வாகி ஒவ்வொருத்தருக்கும் கதை கேட்டீங்கன்னா திருநெல்வேலி வெளியில வந்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா வெளியில வந்தவங்க வெளியில வர்றவங்க நாங்கள் தான் அந்த கட்சிக்கு அவ்வளோ செலவழிச்சோம் உயிரை கொடுத்து வளர்த்தோன்னு அந்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க இருக்கிற தான் இருந்தது இல்லைன்னா எந்த வெளில போடாங்கிறானே எதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் கலந்து ஆலோசனை கூட்டம்னா என்ன சார் கலந்து ஆலோசிப்பது தானே இதில் கலந்து ஆலோசிப்புக்கும் போது ஒரு கட்சி நிர்வாகி கருத்து சொல்ல எந்திரிச்சா ரே நீ வெள்ளப்படா அவனை கெட்டால் தெரிஞ்சுட்டுருது ஒரு நிர்வாகி ஃபோன் பண்ணி அண்ணே எங்கள் தொகுதியில் இந்த வேட்பாளரை போடாதீங்கண்ணே இவங்களுக்கு எங்கள் தொகுதிக்கும் தொடர்பு இல்லைண்ணே இவங்களோட கடுமையாக இந்த க இந்த கட்சிக்கு நம்ம தொகுதிக்கு வேலை பார்த்தவங்க இருக்காங்க நீங்கள் யாரை வேணாலும் போடுங்கண்ணேங்கிறான் நீங்கள் என்ன சொல்லணும் தம்பி அப்படிலாம் இல்லைப்பா சரி நம்ம வேட்பாளர் அறிவிச்சிட்டோம் அடுத்த முறை உன் கருத்தை கவனத்தில் எடுத்துக்கிறேன் இந்த முறை நீ தலைமையினுடைய உத்தரவுக்கு நீ கட்டுப்பாடு ஒரு கட்டுக்கோப்பாக நம்ம வேலை செய்வோம் தம்பி இதெல்லாம் பேசணும் அவனை என்ன சொல்லி கெட்டவாத்த சொல்லி திட்டாலும் நாங்கள் சொல்லட்டுமா பீ போடாமல் போட்டுருவீங்களா யார் சொந்தக்க எவன் சார் சுயமரியாதை எழுந்துட்டு இழந்துட்டு நிற்பான் அப்போ எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க ரைட்டு அண்ணா சார் வளர்ந்துகிட்டே இருக்கிற கட்சி சார் அது வளர்ந்துகிட்டே இருக்கு நிறைய பேர் போறாங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்ச எவ்வளவோ பேர் போயிருக்காங்க பெற்றுக்கிட்டே இருக்கு அவர் மக்கள் செல்வாக்க அதிகரிச்சுட்டே அவர் அவர் சொன்ன உதாரணத்தை சொல்லட்டுமா வெற்றி பெறுவதல்ல முக்கியம் வெற்றி வெற்றியாளனா என்று பார்க்காத சரியானதாக இருக்கிறதா அவர் சொன்னது பாஜக தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது நான் விமர்சிக்காம இருக்கேன் பாஜக நான் விமர்சிக்கிறேன் பாஜக எனக்கு வாக்கா சொத்து தகராறா மணிப்பூர் கலவரத்தின் மீது என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன் குஜராத் கலவரத்தில் என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன் இந்திய எல்லைக்குள் சின்ன ராணுவ ராணுவ ராணுவம் ஊடுருவி கிராமங்களை கட்டி அப்படிங்கிறதுலேருந்து விமர்சிக்கிறேன் இந்திய பொருளாதாரத்தை பாஜக என்னவா இருக்கிறது தொடர்ந்து பெண்களை வட இந்தியாவில் நீங்கள் எவ்வளவு கொடூரமாக தாக்குதலுக்கு என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன் என்னுடைய கேள்வி எல்லாம் பாஜகவை எதை நோக்கி அப்போ ஜெயிக்கிறாங்கிறதுக்காக அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துருவீங்களா வெற்றி பெற்றது எல்லாம் சரி அப்படின்னு சொன்னா நீங்க திமுக முறச்சிக்க கூடாது நாம திளாருங்களா இருந்து திமுக தான் வெற்றி பெறுது தொடர்ந்து பத்து தேர்தல்களும் வெற்றி பெற்றிருக்கிறது ஸோ வெற்றி தோல்வி அல்ல வளர்ச்சி அல்ல அதுதான் சொல்றேன் சீமானுடைய வளர்ச்சி நான் இன்னைக்கு இன்னைக்கு டேட் போட்டு நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீமானுடைய வளர்ச்சி சரிவை நோக்கி போகுதா இல்லையான்னு நீங்கள் பாருங்க பாஜக பேக்கப் பண்ணி பாஜக ஒரு கூட்டணி அமைத்து கடும் பொருச்சலவை செய்து அவர்கள் தங்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்த திட்டமிட்டிருக்கிறார்கள் அந்த வாக்கு சதவீதம் எங்கிருந்து எடுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் கபலீகரம் செய்ய அஇஅதிமுகவிடமிருந்து அந்த வாக்குகளை கபலீகரம் செய்ய ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கபலீகரம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள் இதில் எடப்பாடி பழனிசாமி இருக்கணும் எடப்பாடி பழனிசாமி கவனமாக இருந்து தன் வாக்குகளை தக்க வைத்துக் கொண்டால் சீமானுடைய வாக்கு சதவீதம் பெருமளவு சதவீதம் நீங்க வெறும் அப்படி பேச முடியாது நீங்க தமிழ் சமூகத்துக்கு இதுவரைக்கும் செய்த நன்மைகள் என்ன அப்படிங்கறது இல்ல இப்ப பெரியார பேச ஆரம்பிச்சிட்ட உடனே உடனே பெரியார பேசுறதுக்கு முன்னாடி நான் விமர்சிச்சேன் பெரியாரை பேசி சில கட்சிகள் ஆனா இன்னைக்கு பெரியார பேசின உடனே திட்டமிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் நிர்வாகிகளை தூக்குறீங்க திட்டமிட்டு தூக்கல சார் யாரையும் போய் தூக்கலாம் முடியாது யாரையும் தூக்கலாம் முடியாது அவர்களுக்கு சுய அறிவு இல்லையா அவர்களுக்கு சிந்திக்கும் ஆற்றல் இல்லையா அவன் சிந்திக்கிறான் அவன் தெளிவா இருக்கிறான் இவர் ஆபத்தானவர் நான் இப்படி கேட்குறேன் நீங்களே இப்போ நானே இப்ப பேசுறேன் இவ்வளவு நேரம் சிமானம் திடீர்னு விமர் சீமான பாராட்டி பேச ஆரம்பிச்சா நீங்க என்ன ஆவீங்க என்னடா வந்து இவ்ளோ நேரம் சீமான களி ஊத்திட்டு இருந்தாரு திடீர்னு பாராட்டி பேசுறாரு அதிர்ச்சி அவங்க இல்லையா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்பி சீமானம் பாரா விமர்சிக்கிறேன் நீங்க என்ன ஆவீங்க என்னடா இருந்தாலும் மாத்தி மாத்தி பேசுறாரு யோசிப்பீங்களா இல்லையா சொந்த கட்சியின் இருக்கு அவர் நான் என்ன கட்சியின் நிர்வாகி என்ன பாக்குறாரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெரியார பாராட்டி பேசுறாரு உம் சார் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு எனக்கு அறிவு வந்துட்டுங்கறார் அறிவு வந்துட்டுல அன்னை அன்னையோட நீ என்ன செஞ்சிருக்கணும் அன்னைல இருந்தே நீ என்ன செஞ்சிருக்கணும் பெரியார முமெரிசி காமிச்சிருக்கணும்ல நீ என்ன பண்ண ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்கு பெரியாருக்கு நீ வந்து வீர வணக்கம் செலுத்துன அதான் சொல்றேன் சூரட்டி இப்ப நீங்க ஒரு விஷயத்துல சீமானுடைய ஒரு கொள்கை ஒரு பேச்சு சார்ந்து முரண்படுறீங்க எதிர் சீமானோட உடனே முரண்படு உதாரணத்துக்கு சோ அதுக்கு நீங்க விமர்சிக்கிறீங்க திட்டுறீங்க எதிர்க்கிறீங்க அடுத்து இன்னொரு விஷயத்துல சீமான் பேசுறது சரின்னு உங்களுக்கு படுது அரிட்டா பட்டியில எஸ் கொண்டே வர சொல்றாரு ஆமா அது சரிதான் அந்த இடத்துல பாராட்டுறீங்க இன்னொரு இடத்துல அப்படிதானே அப்படி கிடையாது ஒரு சார்ந்து ஸ்டாண்ட் மாறும் அப்படி பார்த்தா விலைவாசி உயிரை கட்டுப்படுத்தணும் பாஜக கூட தான் சொல்லும் பொது பிரச்சனை எவன் தான் சார் இங்க வந்து விலைவாசியை உயர்த்துவோம் இப்படிலாம் எவனும் எந்த கட்சியும் பேசாது அதுக்காக எந்த கட்சி இப்படிலாம் ஆதரிக்க முடியாது நான் பேசுறது அடிப்படை கொள்கை என்ன நல்லா புரிஞ்சுங்க கொள்கைகளின் மீது நின்று ஒருவேளை இப்ப இப்ப தோணிருக்கும்ல திட்டங்களில் இவ்வளவு நாள் திராவிடத்தை எதிர்த்து திமுக எதிர்த்தோம் திமுக திராவிடத்தின் பின்னாடி நின்னு அல்லது திராவிடத்தை எடையமா பயன்படுச்சு திராவிடத்தை அடிக்கிறோம் ஆனா திராவிடம் பெரியார முன்னாடி வச்சு பெரியார் பணிகளை வச்சிருக்கு அப்ப நம்ம பெரியார் இருக்கிற முரண்பாடுகளை விமர்சனங்களை முன் வைப்போம் இதுதான் அடிப்படையா இருக்கு அதையும் அழிப்போம்ன்ற இடத்துக்கு சீமான் இல்லையா அறட்டலாம்ல வந்துருக்கலாம் இல்லையா இல்லையா அப்ப நாங்க ஒரு இடத்துக்கு வருமா சீமான நிங்க விமர்சிக்கிறோம் சீமான் வந்து கிடைமா நின்பாற்றுவது அடிக்கலாமா சீமான் தமிழ் தேசியத்துக்கு கிடையாது பாரு தமிழ் தேசியமே இப்படித்தான் அப்படின்னு அடிக்கலாமா ஒத்துப்பீங்களா அது சரியான அணுகுமுறையா சரியான அணுகுமுறையா அது நான் விமர்சிக்கணும்னா யாரை விமர்சிக்கணும் சீமான தானே விமர்சிக்கணும் தமிழ் தேசியம் என்ற தத்துவமே தப்புன்னு நான் பேசலாம் அது முரண் அதான் சொல்றேன் நீங்க விமர்சிப்பதாக இருந்தால் திமுக ஆட்சியினுடைய போதாமகளை விமர்சிங்க

திராவிடத்தினுடைய எதிரி ஆரியமும் பார்ப்பணியமும் நான் திருப்பி சொன்னா மனிதர்கள் கூட்டணி வச்சிக்கிறீங்க ரகசியம் யாரு மன்னர்களுக்கு யாரோட சூரியர்களுடைய பார்ப்பணியத்தோட எப்ப எப்ப ஆற்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலையும் ராஜாஜியோடு வைத்த கூட்டணியை இந்த குற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத சீமான்னு சுட்டி காட்டுறாரு நான் என்ன கேக்குறேன் ஆற்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ராஜாஜியோடு திமுக கூட்டணியில் இருந்தது என்று விமர்சிக்க நான் அதை பேசினது அப்புறம் அதை விட்டுட்டாரு நான் அதை கேட்ட ஆரம்பிக்கான விட்டாரு அந்த கூட்டணியில தான் சார் நாம் தமிழர் கட்சி இருந்துச்சு அன்னைக்கு அன்றைய நாம் தமிழர் கட்சி மரியாதைக்குரிய ஐயா சிப்பா ஆதித்யநாத் இருந்தார் தமிழர் கழகம் இருந்துச்சு யார் மாப்போசி இருந்தார் தமிழர் கழகம் நீங்க நான் என்ன சொல்றேன் மாப்போசி அந்த கூட்டணி இருந்தார் ஐயா சிப்பா ஆதித்யநாத் அந்த கூட்டணி இருந்தார் அப்ப அவங்களும் ஆரியத்துக்கு துணை போனார்கள் என்று சொல்ல வருகிறாரா அல்லது அவர்கள் திராவிடத்திற்கு துணை போனார்கள் என்ற குற்றச்சாட்டை வச்சா நீங்க ஒத்துப்பீங்களா வாழ்ந்த காலத்தில் எல்லா தலைவர்களுக்கும் முரண்பாடு இருந்திருக்கு தேவேந்திரன் ஐயா பசும்பன் முத்ராமலிங்க தேவர் அவர்களுக்கும் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் முரண்கள் இருந்துச்சா இல்லையா இன்னைக்கு அதை எடுத்து பேசுவீங்களா சீமான் பேசுவாரா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் தேசப்பிதா மகாத்மா காந்திக்கும் ஏராளமான முரண்கள் இருந்துச்சு இன்னைக்கு அதை வச்சிட்டு ரெண்டு பேரும் எதிர் எதிரியா நிறுத்தி அடிப்பீர்களா அல்லது ஒரு கையில் காந்தி ஒரு கையில் அம்பேத்கரையும் பிடித்து நான் அரசை எதிர்க்கணுமா

சார் இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டில் எது சார் பேசுபொருளா இருந்திருக்கணும் சார்ந்து வர சார் எது பேசுபொருளா இருந்திருக்கணும் இந்த பத்தாண்டுகள்ல நீங்க தனி தமிழ் இளம் அமைவதற்கு ஐநாவில் ஒரு ஐநா முன்னிலையில் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதைப் பற்றி இங்கே விவாதங்கள் எழுந்திருக்கணும் இடத்தில் நடைபெற்றது இனப்பாடை அந்த இனப்பாடைக்கு காரணமான ராஜபக்சே தண்டிக்கப்பட வேண்டும் சர்வதேச நீதிமன்றத்தில் ஐநாவில் என்பதை பற்றிய கருத்தரங்கங்கள் விவாதங்கள் பொதுவெளி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அறவழி போராட்டங்கள் இதில் இந்திய அரசு இலங்கை இடப்பிற்கு ஆதரவாக போய்விடக்கூடாது என்ற அழுத்தங்கள் இது இதெல்லாம் இங்கு விவாதப்பட இருக்கணும் தமிழர்களினுடைய அகதிகள் முகாமும் இன்னும் எவ்வாறு மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதை பற்றி பேசியிருக்க வேண்டும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு அமைக்கப்பட்டு விட்டதா அந்த தமிழர்களுக்கு என்பதை பற்றி பேசப்பட்டிருக்கணும் இது ஏதாவது இந்த பத்தாண்டுகளில் பேசப்பட்டிருக்கா இல்ல ஏன் சீமான் இந்த பிரச்சனைகளை எத்தையும் பேச விடாம மடை மாற்றி எல்லா பிரச்சனையும் காரணம் திராவிடம் ஒண்ணு நிப்பாட்டா இதுக்கு பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு நேரம் சரியா இருக்குது இந்திய ஒன்றியத்தை நோக்கி கேள்வி கேட்க முடியல சிங்கள பேரினவாரத்தை நோக்கி கேள்வி கேட்க முடியல இந்த பத்தாண்டுகள யார் சார் பேசுனா சிங்கள பேரினவாரத்தை பற்றி இவ்வாதமில இருந்து இருக்காங்க அதிகார குவியல இந்திய அரசு ஆஹ் டெல்லியில் அதிகாரத்தை குவித்து வைத்து அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் அத பத்தி பேச்சு வந்துச்சா இது எதை பத்தியும் பேச்சு வராம மடை மாற்றுவதற்கு திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் பெரும் பணத்தை கொடுத்திருக்கிறது அதை வச்சு நீங்க பேசுறீங்க தமிழர்களுக்காக கோவை ராமகிருஷ்ணன் இழந்தார் குளத்தூர்மணி இழந்தார் வைக்கோ இழந்தார் வேல்முருகன் இழந்தார் எண்ணிலடங்காதவர்கள் அடங்காதவர்கள் திமுக திக எல்லாரும் இழந்திருக்காங்க ஏன் இந்திரா காந்தி தொடக்கத்தில் அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க காங்கிரஸ் காரர்கள் இழந்திருக்கிறார்கள் தெரியுமா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இழந்திருக்கிறார்கள் இந்த தமிழ்நாட்டில் போனீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தமிழர்களுக்காக அவர்கள் செய்த தியாகமும் இழப்பும் இருக்கும் சீமா தமிழர்களுக்காக செஞ்சது என்னது சொத்தை இழந்தியா ஒரு சென்ட் இலத்தை கொடுத்துருப்பியா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருப்பியா இல்லை தமிழர்களால் பெரும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரே நபர் சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இவங்க எல்லாரும் அள்ளி அள்ளி கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சாங்க போர் முடிந்த பிறகு இவர்கள்லாம் எல்லாம் போய் அழுது கொண்டிருக்கிறார்கள் போருக்கு பிறகும் இவர்கள் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆனால் போருக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டில் சீமான் யார் என்ன காரில் வந்தார் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார் இன்னைக்கு சீமானுடைய சொத்து மதிப்பு என்ன

அவர் தன சொன்னாரு நான் பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து வாழ்றேன்னு சொன்னதுனால சார் இப்படி ஒவ்வொரு தலைவருக்கும் நம்ம எடுக்க முடியும் இல்ல எல்லா தலைவருக்கும் எடுங்க சார் எல்லாம் பேசுறேன் வாங்க பேசுவோம் கலைஞரை பத்தி பேசுவோம் சார் நான் பேசுறேன் பேசுவோமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சிறு ஜெயலலிதா அம்மையார் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே முதல் படத்திற்கு வசனம் எழுதி சம்பாதிச்சிட்டார் அவர் எம்எல்ஏ ஆனது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அவர் எம்எல்ஏ ஆவதற்கு முன்பாகவே கோபாலபுரத்தில் சொந்த வீடு வாங்கிட்டார் கார் வாங்கிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி திரைப்படம் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி திரைப்படம் வருகின்ற போது அவர் பெற்ற ஊதியம் மதிப்பில் பல லட்சம் ஜெயலலிதா இருக்கும் போது அவர் எம்எல்ஏ சிறுமியாக இருக்கின்ற பொழுது அவர் அவர் அமைச்சராகிவிட்டார் பொதுப்பணித்துறை அமைச்சர் அறுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சுல ஜெயலலிதா வறுமையின் காரணமாக திரைப்படத்துறைக்கு நடிக்க வருகிறார் அறுபத்தி சீமான் பிறந்த ஆண்டு அதுக்கு முன்பாகவே கலைஞருடைய சொத்து என்ன எத்தனை நாள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துவீங்க ஒரு லிமிட் இருக்கு ஒரு ஒரு வரையறை இருக்கு நான் என்ன சொல்றேன் திருப்பி சொல்றேன் நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன் என்னுடைய கோபம் வேற ஒன்றுமல்ல என்னுடைய கோபம் என்பது திமுக ஆட்சியினுடைய நிர்வாக ரீதியிலான போதாமைகளை சிக்கல்களை சீமான் கேள்வி எழுப்பட்டும் எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தட்டும் அதுல எல்லாம் எனக்கு மாற்றுக்கருத்தே இல்லை அதை செய்யுங்க தான் எல்லாரையும் நாங்கள் கேட்குறோம் அதிமுக வாங்க திமுக நாம் தமிழர் வாங்க எல்லாரும் போராடுங்க பொது பிரச்சனையில் நில்லுங்க ஆனால் திமுக அரசினுடைய நிர்வாக ரீதியிலான சிக்கல்களை காட்டி அப்பாவி இளைஞர்களை ஏமாற்றி இந்த சித்தாந்தத்தையே அழிக்க நினைப்பது திராவிடம் என்ற சித்தாந்தமே தவறு என்று சொல்ல நினைப்பது அதன் அதற்கு அரணாக நிற்கக்கூடிய பெரியாரை உடைக்க நினைப்பது ஆரியத்திற்கு செய்யக்கூடிய அடியால் வேலை இது தமிழ் சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் ஈரோடு இது எதிரொலிக்கும் நினைக்கிறீங்களா நிச்சயமாக எதிரொலிக்கும் ஈரோடு கிழக்கில் பாருங்கள் அவருக்கு காலம் வந்து அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சு யாருக்கு சீமானு கொடுத்துருச்சு என்ன எல்லாரும் விளையிட்டாங்க யாரும் போட்டியிடலை அப்போ போட்டியிடாத போது ஆவியஸ்லி நீங்கள் என்ன செய்வீங்க சார் ரெண்டே பேர் தான் சார் ஓட்டப்பந்தயத்தை ஓடுறான் அப்போ திமுகவுக்கு முதல் பரிசு ரெண்டாவது பரிசு யாருக்கு கிடைக்கும் நீங்க ரெண்டு பேர் தான் போட்டியிலே ஓடுறீங்க இப்ப பார்த்தீர்களா நான் ரெண்டாயிரத்துக்கு வந்து டீம்பர் எடுத்து ஏ போட்டில நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அந்த ஈரோடு கிழக்கு எவ்வளோ ஓட்டு வாங்கினார் இப்போ பதினோரு எவ்வளவு வச்சு வாங்கினார் ஆஃபீஸில் யாரும் இல்ல களத்தில் யாரும் இல்ல இல்ல அதனால கண்டிப்பாக கூட வாய்ப்பு இருக்குது கூடுதலான வாய்ப்பு இருக்குதுன்னா அதெல்லாம் குறைமுறை பிடிச்சல திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் கணிசமாக இருக்கிறார்கள் இல்லையா அவங்களுக்கு ஆப்ஷன் ஆப்ஷனே இல்லை இல்லை நீங்க என்ன பண்ணுவீங்க அப்ப நீங்க என்னவா செய்வீங்க வாய்ப்பே இல்லைங்கும்போது ஓரளவுக்கு வாக்குகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஆனால் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய முடியாது அப்படி முடிவு பண்ண முடியாது இந்த வாக்குகளை வச்சுக்கிட்டு முடிவு பண்ண முடியாது யாரையுமே முடிவு பண்ண முடியாது ஸோ நீங்கள் ஆர்க்கேனுங்கிற இடைத்தேர்தலில் திமுகவிற்கு வாய்ப்பு தொகை இழந்துச்சு ஆனால் அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வரலையா பத்து தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெறலியா அடிப்படை கட்ட கட்டமைப்பு திமுகவுக்கு இருக்கிறது அதனால ஈரோடு கலைக்கு இடைத்தேரலை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய முடியாது ஒரு இந்த இடைத்தேர்தலில் எனக்கு என்ன வருத்தம்னா விஜயின் மீது வருத்தம் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் என்ன செஞ்சுருக்கணும் களம் இறங்கியிருந்தால் விஜய் ஒருவேளை இரண்டாம் இடத்துக்கு வந்திருப்பார் சீமான் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பார் வரலாறு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை விஜய்க்கு கொடுத்துச்சு அவரை தவடை விட்டுட்டாருன்னு எனக்கு தோணுது நன்றி சரி அவங்களுடைய நீங்கள் பாருங்க நன்றி